தூத்துக்குடியில் கல்லூரி கனவு என்ற உயர்கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி தலைமையில் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பங்கேற்பு. கல்லூரி கனவு திட்ட நிகழ்ச்சி பயனுள்ளதாக இருந்ததாக மாணவர்கள் பேட்டி. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினின் உன்னத திட்டமான நான் முதல்வர் திட்டத்தின் கீழ் கல்லூரி கனவு திட்டம் தமிழகம் முழுவதும் மாணவர்கள் பயன்பெற்று வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் சார்பில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு உயர்கல்வி, வேலைவாய்ப்பு குறித்த விழிப்புணர்வையும் வழிகாட்டுதலையும் அளிப்பதே கல்லூரி கனவு என்ற உயர்கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கமாகும். இதில் மாணவர்களுக்கான உதவித்தொகை, நுழைவுத் தேர்வு, கல்விக்கடன் உள்ளிட்ட பிற அத்தியாவசிய தகவல்களும் அளிக்கப்படும். தூத்துக்குடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற கல்லூரி கனவு உயர்கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி தலைமையில் இன்று நடைபெற்றது. மேலும், இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவன இஸ்ரோ விஞ்ஞானி, பல்வேறு துறை சார்ந்த வல்லுநர்கள், தலை சிறந்த பேராசிரியர்கள் தங்களது கல்வி நிறுவனங்களில் உள்ள பாடப்பிரிவுகள் பற்றியும், அரசால் வழங்கப்படும் கல்வி உதவித்தொகை, கல்வி கடன் உதவி எவ்வாறு பெறுவது, வேலைவாய்ப்புகளை வசப்படுத்துவது ஆகியவை குறித்து மாணவர்களுக்கு எடுத்துரைத்தனர். 12ஆம் வகுப்பு தேர்வு முடிந்து அடுத்த எந்த துறையில் என்ன படிக்கலாம் என்ற கேள்விகளுடன் உள்ள மாணவர்கள் தொடரக்கூடிய உயர்கல்வியின் அவசியம் குறித்து தமிழ்நாடு அரசு மாதிரி பள்ளிகளின் உறுப்பினர் செயலர் இரா சுதன், பொது நூலகத்துறை இயக்குனர் இளம் பகவத், கல்வியாளர் ராஜேஷ் ஆகியோரும், அரசு வழங்கும் கல்வி உதவித்தொகை, ஊக்கத்தொகை, வங்கியில் கல்விக் கடன் பெறுவது குறித்தும் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலர் விக்னேஸ்வரன் மற்றும் பாரத ஸ்டேட் வங்கி துணை மேலாளர்கள் டி டியூக்சன், சத்யராஜ், பெஞ்சமின் ஆகியோரும் சிறப்புரையாற்றினர். கலை மற்றும் அறிவியல் சார்ந்த படிப்புகள் குறித்து கல்லூரி பேராசிரியர்கள் முனைவர் காயத்ரி, சுந்தர்ராஜ், கருப்பசாமி, சுப்புராயலு ஆகியோரும், வேளாண்மை மற்றும் தோட்டக்கலை சார்ந்த படிப்புகள் குறித்து கிள்ளிக்குளம் வேளாண்மை கல்லூரி முதல்வர் தேரடிமணி மற்றும் பாக்கியத்துஷலிகா ஆகியோரும், மீன்வள அறிவியல் குறித்து அருளொளி மற்றும் ரவிக்குமார் ஆகியோரும், கால்நடை மருத்துவம் குறித்து பசுபதி மற்றும் மீனாட்சி சுந்தரம் ஆகியோரும் சிறப்புரையாற்றினர். பொறியியல் மற்றும் அதனை சார்ந்த படிப்புகள் குறித்து பொறியியல் கல்லூரி பேராசிரியர்கள் முனைவர் வெங்கலகுமார், ராஜாகுமார், முத்தரசு, மாரிச்செல்வம் ஆகியோரும், தொழில் பயிற்சி குறித்து வேல்முருகன், மணி ஆகியோரும், சட்டம், சட்டக்கல்வி சார்ந்த படிப்புகள் குறித்து சட்டக்கல்வி பேராசிரியர்கள் வள்ளித்தாய் மற்றும் ராதா ஆகியோரும் சிறப்புரையாற்றினர். மருத்துவம் மற்றும் அதனை சார்ந்த படிப்புகள் குறித்து தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி பேராசிரியர்கள் சூரிய பிரதிபா மற்றும் பாலமுருகன் ஆகியோரும், செவிலியர் பட்டய படிப்புகள் குறித்து ஞான சிரோமணி, ஹெலன், இந்திராணி மற்றும் ராஜேந்திரா ஆகியோரும், ஆயுர்வேதம், சித்தா மற்றும் இந்திய மருத்துவம் சார்ந்த படிப்புகள் குறித்து லதா, செல்வகுமார் ஆகியோர் சிறப்புரையாற்றினர்.
மேலும், சுயதொழில் மற்றும் தொழில் முனைவோராக விருப்பம் உள்ளவர்களுக்கு வாய்ப்புகள் குறித்து மாவட்ட தொழில் மைய பொது மேலாளர் சுவர்ணலதா, சுவர்ணாதேவி, பாலசுப்பிரமணியன், அகிலா, மணிகண்டன் ஆகியோர் சிறப்புரையாற்றி ஆலோசனை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து மாணவிகளிடம் கேள்வி கேட்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் அஜய் ஸ்ரீனிவாசன், மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், தாசில்தார்கள் பிரபாகரன், இசக்கி முருகேஸ்வரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் தூத்துக்குடி, திருச்செந்தூர், காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், சாத்தான்குளம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான மாணவர்கள் கலந்து கொண்டனர். மேலும், கல்லூரி கனவு திட்டத்தின் கீழ் சிறப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டு இந்த முகாமில் ஜாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ் முதல் பட்டதாரி சான்றிதழ் உள்ளிட்ட சான்றிதழ்களை விண்ணப்பித்த உடனே வழங்கிய மாவட்ட நிர்வாகத்திற்கு தாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக மாணவிகள் தெரிவித்தனர். கிராமப்புறங்களில் இருந்து வந்த மாணவிகள் கூறும்பொழுது, என்ன படிப்பு படிப்பது என்று குழப்பத்தில் இருந்த நாங்கள் எப்பொழுதும் கல்லூரி கனவு என்ற திட்டத்தின் கீழ் பல்வேறு துறை பேராசிரியர்கள், விஞ்ஞானிகள் தங்களுக்கு என்ன படித்தால் எப்படி முன்னேறலாம் என்ற அறிவுரை வழங்கியது தாங்களுக்கு இப்பொழுது ஒரு தெளிவான முடிவு கிடைத்துள்ளது. இந்த நிகழ்ச்சி தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்ததாக மாணவிகள் தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் எங்கள் ஸ்கூல் மூலமாக வந்து கல்லூரி கனவு திட்டத்துக்காண்டி இங்கே ப்ரோக்ராம் அட்டன் பண்ணியிருந்தோம். இது வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல். உயர்கல்வி வழிகாட்டினாங்க, எப்படி போகணும்னு, எல்லா ஸ்காலர்ஷிப்ஸ் எல்லாமே அப்ளை பண்ணுறது எப்படின்னு சொன்னாங்க. இங்கேயே முகாம் போட்டு ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், முதல் பட்டதாரி ஸ்கீமு எல்லாமே வந்து இங்கேயே அப்ளை பண்ணி இன்றைக்கே தாசில்தார் அவங்ககிட்டலாம் கையெழுத்து வாங்கி இன்றைக்கே கொடுக்குறாங்க. இது வந்து மாணவர்களாகிய எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். கவர்மெண்ட் ஸ்கூல் படித்த எங்களுக்கு உயர்கல்வியை பற்றி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து வழிகாட்டினாங்க. இது என்னோட பேர் பரமேஸ்வரி.
நான் ஸ்ரீவைகுண்டம் ஏகேஎஸ் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கேன். கிராமத்துல இருந்துலாம் படிக்கேன். இங்கே வந்து நான் முதல்வன் கல்லூரி கனவு 2024 அப்படிங்கிற ஒரு இதில் எங்களுக்கு கல்லூரியில் எவ்வளோ படிக்கலாம் அப்படிங்கிறத அழகாக சொல்லி கொடுத்தாங்க. இங்கே வந்து நிறைய சீஃப் கெஸ்ட்லாம் வந்திருந்தாங்க. ஐஏஎஸ் அதிகாரிகள், இஸ்ரோ விஞ்ஞானிகள்லாம் வந்திருந்தாங்க. எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேருமே படிக்காதவங்க. படிக்காததாக இருந்தாலும் எளிய முறையில் பணமே இல்லாமல் எவ்வளோ அழகாக படிக்கலாம், எவ்வளோ பெரிய பெரிய கனவுகளை காண்கலாம் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தாங்க. அந்த கனவை எப்படி நனவாக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க. இது ரொம்ப எங்களுக்கு பயனுள்ள முறையில் இருக்குது. இதுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
வணக்கம். நாங்கள் திருச்செந்தூர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலேருந்து வந்திருக்கோம். உயர்கல்வி வழிகாட்டுதலை பற்றி சொன்னாங்க. நிறைய பேர் நிறைய இதை பற்றி சொன்னாங்க. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இஸ்ரோலேருந்து ஒரு சார் வந்து சொன்னாங்க. எனக்கு ஃபிசிக்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால விண்வெளி சுற்றுலா அதை பற்றிலாம் சொன்னாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. விண்வெளி சுற்றுலாக்காக நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கோம். சார் வந்து இஸ்ரோவை பற்றின நிறைய இது சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்றும் சொன்னாங்க. கலெக்டர் சார் நிறைய அறிவுறுத்தல் கொடுத்தாங்க. அது எல்லாமே எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
கவர் ஆகுது. இந்த படிப்பை நீங்க படிச்சீங்கன்னா கவுன்சிலிங், இன்னொன்று வந்து 7.5 ரிசர்வேஷன் கவுன்சிலிங். அது யாருன்னா 6லேருந்து 12 வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருக்கணும். கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கலாம், கார்பரேஷன்ல படிக்கலாம், நகராட்சியில படிக்கலாம், அது மாதிரி கல்லர் சீரமைப்பு ஸ்கூல்ல படிச்சிருக்கலாம், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் நடத்துற ஸ்கூல்ல படிக்கலாம், சோசியல் டிஃபென்ஸ் சமூக பாதுகாப்பு துறையில பண்ற ஸ்கூல்ல படிக்கலாம், அதை தாண்டி மாற்றுத்திறனாளிகள் துறையில செயல்படுத்தப்படுற பள்ளிகளில் படிக்கலாம். இது எல்லாமே
ஸ்டூடெண்ட்ஸ் தான்.
அடுத்தது போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.